2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாத சம்பளம் சார்ந்து தமிழக அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல்கள் வெளியாகி உள்ளது. என்ன வகையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு உள்ளது, எந்த வகை அரசு ஊழியர்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும் என்பது குறித்த விவரங்களை பார்க்கலாம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் மாத சம்பளத்தில் வருமான வரி பிடித்தம் செய்வதில் இருந்த குளறுபடிகள் நீங்கியதால் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சற்று நிம்மதி அடைந்துள்ளனர். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான மாத சம்பள பில்லை ஒருங்கிணைந்த நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை இணையதளம் களஞ்சியம் 2.0 முகவரியில் அந்தந்த துறைகள் மூலமாக பட்டியல் தயாரித்து ஏற்றப்படும். 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாத சம்பளத்தை ஏற்றும் போது அந்த மாத சம்பளத்துடன் அகவிலைப்படி நிலுவைத் தொகையும் சேர்த்து வழங்கியதனால் அதற்கான வருமான வரியை பிடித்தம் செய்தார்கள். அதே போல நவம்பர் மாத சம்பளத்திலும் அக்டோபர் மாதத்தில் பிடித்தம் செய்த வருமான வரித்தொகை மீண்டும் பிடித்தம் செய்தனர். வருமான வரித்துறையில் பிடித்தம் செய்யும் பணத்தை திரும்ப பெறுவதற்கு 6 மாத காலம் தாமதம் ஏற்படும். இதனால் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கம் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனையடுத்து டிசம்பர் மாதத்திற்கான சம்பள பட்டியலை தயாரிக்கும் அனைத்து துறை அலுவலரும் இணையதளத்தில் சம்பள பட்டியலை பதிவேற்றம் செய்த பின் சம்பளத்திற்குரிய வருமான வரியை மட்டுமே பிடித்தம் செய்ய அறிவுறுத்தப்பட்டு உள்ளது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான டிசம்பர் மாத சம்பள பட்டியல் என்பது டிசம்பர் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து தயாரிக்கப்பட்டு வருகிறது. கடந்த முறை போன்று வருமான வரியை அதிக அளவில் பிடித்தம் செய்யாமல் அவரவர் சம்பளத்திற்கான வருமான வரியை மட்டும் பிடிக்கும் வகையில் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டு உள்ளது. இதன் காரணமாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சம்பள பிடித்தத்தில் ஏற்பட்டுள்ள குளறுபடி தற்போது நீங்கியுள்ளது என கூறப்பட்டுள்ளது. அதாவது தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய சம்பளத்தில் அந்த மாதத்திற்குரிய வரியை மட்டும் பிடித்தம் செய்யும் வகையில் மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் டிசம்பர் மாத சம்பளம் எந்த குளறுபடி இல்லாமல் வந்து சேரும் என்பது குறிப்பிடத்தக்கது. நண்பர்களே, தமிழக அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னுடைய jennita shorts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.